கோவையில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் சார்பாக நடைபெற்ற அத்லெட் ஹன்ட் ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக விளையாட்டு தொடர்பான சாதனங்கள் விற்பனையில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனி முத்திரை பதித்து விளையாட்டு சாதனங்களை விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையே விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் விதமாக மாவட்ட அளவிலான athlete hunt junior athletic championship போட்டிகளை ஸ்போர்ட்ஸ் லேண்ட் முதல் முறையாக கோவை நேரு ஸ்டேடிய அரங்கத்தில் நடத்தியது. ஸ்போர்ட்ஸ் லேண்ட் நிர்வாக இயக்குநர் நவீன் ஜோன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையாளர் அசோக் குமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட அளவில் சுமார் 40க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் விளையாட்டுப் போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் சிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
என் பேர் நவீன், இங்கே ஸ்போர்ட்ஸ் லேண்ட்லேருந்து பேசுகிறேன். நம்ம ஸ்போர்ட்ஸ் லேண்ட் ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸாக நம்ம இங்கே கோயம்புத்தூரில் நடத்தி வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பால், அதுக்கப்புறம் டென்னிஸ், அந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் மூலியமாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நேரு ஸ்டேடியமில் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக்ஸ் மீட் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து 40 to 50 schools வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்துட்டு எல்லா individual events, under 12, under 14, under 16, under 18 அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மோஸ்ட்டாக வந்துட்டு இந்த அத்லெட்டிக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூல் மூலியமாகவோ டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் மூலியமாக தான் மோஸ்ட்டாக நடத்துகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் நம்ம ஸ்போர்ட்ஸ் லேண்ட் மூலியமாக இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு அத்லெட்டிக் மீட்டை நம்ம நேரு ஸ்டேடியமில் நடத்துகிறோம். நம்ம எல்லாரையும் இது பண்ணி மோட்டிவேட் பண்ணுறக்காண்டி இது வந்து ஒரு அத்லெட்டிக் ஈவெண்ட். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு டேரெக்டாக நேரு ஸ்டேடியமில் ஒரு ப்ரைவேட்டாக நடத்துகிறோம். இது மூலியமாக நிறைய அத்லெட்ஸ் உருவாகுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம அண்டர் 12லேருந்து அண்டர் 18 வரைக்கும் நம்ம இதை நடத்திட்டு இருக்கோம். நிறைய ஈவெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 events ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வாலண்டியர்ஸ் ஒரு 50 to 60 volunteers இங்கே இருக்காங்க. நமக்கு இது 40 to 50 schools கிட்டத்தட்ட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கொரோனாக்கு அப்புறம் இது ஒரு பெரிய அவுட் பிரேக்காக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வெளியே வந்து அத்லெட்டிக்ஸ் இது பண்ணுறது, அவங்க ஒரு ஒருத்தவங்களும் லைக் மார்ச் பாஸ்லேருந்து ஒரு சின்ன அவங்க போடுற லைக் யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே லைக் அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks.